நண்பர்களுக்கு வணக்கம். சம்பவம் நடந்ததுக்கப்புறம் புது பஸ்ஸு, செமி ஸ்லீப்பர் பஸ்ஸு இதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம பஸ்ஸில் போகலாம். இதுதான் அரேஞ்ச் பண்ண பஸ்ஸு. கடைசியில் உட்காந்துருவோம் பேசாமல். இப்போ தான் வர்றாங்க ஒவ்வொரு நாளாக பேசஞ்சர்ஸு. டிரைவர் ஏறிட்டார், அப்படியே வண்டி கிளம்புது, அவ்வளோதான். ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே வந்து ஒரு பஸ்ஸு ரிப்பேர் ஆகி அந்த பஸ்ஸுலேருந்து இன்னொரு பஸ்ஸு ஸ்பேர் பஸ்ஸாக மாற்றி அந்த பஸ்ஸில் கிளம்பி நம்ம என்னைக்கு போய் சுற்றி பார்த்துட்டு என்னைக்கு திரும்ப வர்றதுன்னு தெரியல. அவ்வளோதான், கிளம்பிருச்சு வண்டி. பார்ப்போம் எப்போ போகிறோம் அப்படின்ட்டு. இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா? போலீஸ் ஸ்டேஷனுங்க இது. போலீஸ் ஸ்டேஷனா இல்லை இவங்க செக்யூரிட்டிலான்னு தெரியல. இன்னைக்கு ட்ராவல் இன்டர்ஸ்டேட் பஸ்ஸுன்னே போட்டிருக்கு அதில் பேர். இன்னைக்கு ட்ராவல் விளங்குன மாதிரி தான். நிறைய பஸ்ஸு போய்கிட்டு தாங்க இருக்குது. இவங்க தாங்க பஸ்ஸு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பஸ்ஸு போய்கிட்டே தான் இருக்குது. அதில் மாற்றி விடலாம் அழகா. மாற்றி விட்டாங்கன்னா எங்கே கொண்டு நிப்பாட்டாங்க தெரியாது. ஒரு ஆறாருங்க அந்த பஸ்ஸை வச்சுக்கிட்டு கன்வீனியன்ட்டாக இல்லை போல் இந்த பஸ்ஸு அவருக்கு. எப்படி நல்லா ஸ்பீடு போகுது, ஆனால் அவருக்கு வந்து செட் ஆகலையா என்னன்னு தெரியல. டோல்கேட்டுக்கு ஒன்றும் குறைச்சல இல்லை, வந்துக்கிட்டே தான் இருக்குது டோல்கேட்டு. கிளியராக தெரியுதான்னு தெரியல வீடியோ. பாருங்க, sleeper coach Sangam cargo non A C bus. லேட்டாக போகுமேன்னு கிளம்புனது, இந்த பஸ்ஸில் கிளம்புனதுக்கு வச்சு செஞ்சுட்டாங்க. Three nine zero six bus number. நிறையா டேக் டைவர்ஷனுங்க. ரோடு ஃபுல்லாக நடக்குது போல் பயங்கரமாக. Take diversion take diversion take டைவர்ஷனாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலுமே டேக் டைவர்ஷனாக தான் இருக்குது. ரோடு வந்து நம்ம சென்னை டு கன்னியாகுமரி பைபாஸ் இருக்குல்ல, அது தரமாக இருக்குங்க. இது வந்து சுமார் தான். தலைவர் வந்து பாக்கு போட்டு தள்ளுறாரு. அது என்ன பாக்குன்னு தெரியல. போட்டு தள்ளு தள்ளு தள்ளிக்கிட்டே இருக்காரு. பாக்கெட்டு பாக்கெட்டாக கொட்டிக்கிட்டே இருக்காரு. மனுஷன் சரியான டென்ஷன் ஏற்றி விட்டாங்க மனுஷனை. அதனால் போட்டு குமிக்கிறாரு வாய்க்குள்ள போட்டு. நம்ம தமிழ்நாடு ரோடு ரோடு தாங்க வேற மாதிரி. இங்கே நல்லா தான் இருக்குது. ஆனால் அங்கங்கே டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் சின்ன சின்ன நடுவில் வந்து குண்டும் குழியுமா எக்கச்சக்கமாக கிடக்கு.
E V பஸ்ஸுங்க முன்னாடி போகிறது. என்ன ஸ்பீடு போகுது தெரியுமா? ஓவர்டேக் பண்ண இல்லை. இங்கே பாருங்க, நம்மள மாதிரி இங்கே ஒரு பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகி போய் கிடக்கு. இரியா, நாங்களே பிரேக் டவுன் ஆகி தான் போய்கிட்டு இருக்கோம், நீ வேறு எங்களுக்கு கையை காட்டுற. பெங்களூரு டு தேவனகிரின்னு ஒரு ஊர். டி இங்கே பாருங்க, இந்த ரிலே ஸ்பீட் பிரேக்கை போட்டு வண்டியெல்லாம் நாசம் பண்ணுறாங்க. ரோடு ஃபுல்லாக விடிய விடிய தாபா இருக்குது. ஒருவேளை இன்னும் சிட்டி லிமிட்டை நம்ம தாண்டல என்னன்னு தெரியல. விடிய விடிய தாபா நிறைய இருக்குங்க ரோடு ஃபுல்லாக. முன்னாடி போகுதுல, அது வந்து ஹுண்டாய் பஸ்ஸுங்க. ஹுண்டாய் ஓடின பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். B R R speed limit, B R R travels, T N eighty seven, born in Tamil Nadu, made for the world. அது இங்கே ஓடிக்கிட்டு இருக்குங்க. பெங்களூர் ஹைவேஸில் டுவர்ட்ஸ் ஹம்பியை நோக்கி போய்கிட்டு இருக்கு அந்த பஸ்ஸு. பாருங்க, பைக்கர் என்ஜாய் பண்ணுறாங்க, பறக்குறாங்க. ஓவர்டேக் பண்ணிடுனே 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 ஓவர்டேக் பண்ணிடுனே. Born in Tamil Nadu, made for the world. வேறு எங்கேயோ போகுது பஸ், வந்து எம்டியாக தான் இருக்குது. வேறு எங்கேயோ போகுது அந்த பஸ்ஸு. ரோடு ரொம்ப குறுகலாக இருக்குது, அதுலேயுமே மனுஷன் பிச்சுக்கிட்டு போகிறாரு. எவனும் வந்து இடிச்சா இடி அப்படின்ற மாதிரி போகிறாரு அவர். வெயில் இந்த கர்நாடகா காருக்காரங்களும் சந்து வந்து பார்க்காம புகுந்துக்கிட்டு போகிறாங்க. யாரெல்லாம் கேபின் ரைடு கேபின் ரைடுன்னு கமெண்ட் பண்ணிட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் கேபின் ரைடு இதுதான், பார்த்துக்கிறேங்க. தமிழ்நாடு பரவாயில்லைங்க. இங்கே ரேட்ரா அதாவது கர்நாடகாவில் டோல்கேட்டுக்கு பஞ்சமே இல்லாமல் வச்சுருக்காங்க. நம்ம டிஎன்எஸ்டிசி பஸ் மாதிரி அங்கங்கே வெளியூர் போகிற பஸ் நிப்பாட்டி சாப்பாடு போடுவாங்களே, அந்த மாதிரி நிறைய பஸ்ஸுகள் நிப்பாட்டி பிடிச்சிருக்காங்க. டோல்கேட்டை பாருங்கள். ஆனால் எந்த டோல்கேட்லேயுமே டிராஃபிக் இல்லை. அதுதான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது. எந்த டோல்கேட்லேயுமே சுத்தமாக டிராஃபிக் கிடையாது.
நம்ம ஊர் மாதிரி பஸ்ஸுக்கு வந்து ஐநூறு ஆறுநூறுலாம் வாங்கலை. மைசூர் தசரா செலிப்ரேஷனுக்காக பெங்களூரை தாண்டியுமே வச்சுருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அதில் கன்னடத்தில் எழுதியிருக்காங்க தசரா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு. அது வந்து மைசூர் போகிற ரோடு போல் நல்லா தரமாக பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பஸ்ஸு போகிற போக பார்த்தா டயர் தனியாக பாடி தனியாக கரண்ட் ஓடும்னு நினைக்கிறேன். தலைவன் அந்த அளவுக்கு தான் விரட்டுறாப்புல. ஏன்னா அந்த கொரோனா பஸ் வந்து மல்டி ஆக்சில், இது பழைய மல்டி ஆக்சில், அது அது நல்லா சொகுசாக இருக்கும் போல். அவர் மிதி மிதி மிதிச்சுப்பார் போல். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இதில் மிதிக்காரு போட்டு கட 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 கடன்னு மிதிக்காரு. அங்கே பாருங்க, பீம் தான் ஹை பீம் அடிச்சு விட்டு ஓவர்டேக் தான். அங்கிட்டு ஒரு கார்காரன் வரான், அங்கிட்டு ஒரு லாரிக்காரன். எங்கேயாவது போய் சொருகுனா கதை முடிஞ்சுச்சு. ஓடுறா ஓடுறா, தூக்கி போடு, தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்காருங்க. முன்னாடி இதுலையுமே நீட்டி நிமிந்து படுத்தாங்க. மூணு பேர் சீட்லலாம் எல்லாம் படுத்து உறங்குறாங்க. அடுத்த டோல்கேட்டு காட்சிவான ஹல்லியாம் அந்த ஏரியா பேர். நல்ல முரட்டு தூக்கம் வருதுங்க. ஒரு தூக்கத்தை போட்டு இது முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது கேபின் டிரைவ் எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். செம தூக்கம் வருது. தூக்கம் தான், அப்படியே போட்ட வேண்டியதான். மணி கரெக்டாக ரெண்டே கால் அதிகாலையில் ரெண்டே கால் மணி. குளிர் வாட்டி வதைக்குதுங்க இந்த பகுதிகளில், பயங்கரமாக குளிருது கர்நாடகாவில். ஆனால் ஜம்முன்னு ஓட்டுறாரு வண்டியை, ஜம்முன்னு ஓட்டுறாரு வண்டியை. அதே மாதிரி ட்ராவல்ஸு இந்த ரோட்டில் பஞ்சமே இல்லைங்க. இது வந்து நார்த்து கர்நாடகா, கர்நாடகாவோட நார்த்து. இந்த பகுதியில் நிறைய வந்து லாங் ரூட்டு போகிற பேருந்துகள் வந்து இயக்குறாங்க. டீசல் வந்து நூற்றி ஏழு ரூபா, டீசல் தொண்ணூற்றி ஒரு ரூபா, டீசல் பெட்ரோல் வந்து நூற்றி ஏழு ரூபா இந்த பகுதிகளில். அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க. நல்லா என்ன சொல்கிறது, காடு மாதிரிலாம் இல்லை, ஊர் கண்டினியூஸாக ஊர் தான் இருக்குது. நம்ம சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எப்படி ஊராக பரவி இருக்கோ அதே மாதிரி ஊராக தான் இருக்குது இங்கே.
பஸ்ஸெல்லாம் அந்த பைபாஸில் உள்ளே போகுது. இவர் வந்து சர்வீஸ் ரோட்டில் தனி ரூட்டில் போய்கிட்டு இருக்காரு. எவ்வளோ பஸ்ஸு போகுது பாருங்களேன். இந்த சைடு பஸ்ஸு போகுது, உள்ளே பெங்களூருக்கு அவ்வளோ பஸ்ஸு வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. வாய்ப்பே இல்லைங்க. இந்த ரோடு எப்போதுமே பிஸியாக இருக்கும் போல். ஆனால் நமக்கு தான் இந்த ஊர்களோட பெயர் தெரியல. மிட் நைட்டில் ட்ராவல் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த போர்டை வந்து சரியாக கணிக்கவும் முடியல. கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்குது போர்டு. ஆனால் பெரும்பாலான ஊர்கள் வந்து ஹள்ளி ஹள்ளினே முடியுது, ஹள்ளின்னு முடியுது. இல்லைன்னா அந்த ஒரு ரெண்டு மூணு ரிவர் ரெண்டு கிராஸ் ஆச்சு, அந்த பேரை வச்சு வருது. தலைவன் சர்வீஸ் ரோட்லேயே போயிட்டு எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணுறாரு பாருங்க. ரோடு இருக்குதா இதில்? ரோடு இருக்கிற மாதிரியே தெரில, ஆனால் பிச்சுக்கிட்டு போகிறாரு அவரு. வர மாதிரி வர மாதிரி. அதே மாதிரி ஏ டு பி வந்து இங்கே இருக்குதுங்க இந்த பைபாஸில். இங்கே ஒரு இந்தியா ஃபுல்லாக வச்சுருக்காங்க போல ஏ டு பி. நானும் தமிழ்நாடு தாண்டினா வேற எங்கேயும் இருக்கான்னு பார்த்தேன். ஏ டு பி உலகம் ஃபுல்லாக வச்சுருக்கானுங்க. அவங்களும் கடைசியில் அந்த சர்வீஸ் ரோட்டில் தான் ஜாயின் பண்ணுறாங்க. இவர் கரெக்டாக அந்த ரூட்டில் அடிக்கடி போகிறதுனால அவருக்கு தெரியுது எப்படி போனால் எங்கே போய் ஜாயிண்ட் ஆகும் என்ன ஏது அப்படின்றது அவருக்கு தெரியுது. அதனால் பயங்கரமாக வரார். ராஜ் சுத்னி ஹோட்டல் ஒரு கேஆர் ஹள்ளி. இதுக்கு முன்னாடி வேற ஒரு ரெண்டு ஒரு ஏழு எட்டு ஹள்ளின்னு ஒரு இருந்துச்சு. இப்போ கேஆர் ஹள்ளின்னு ஒரு ஊர் போயிருக்கு. விடிய விடிய ஹோட்டலில் ஆள் நிற்கிறாங்க. டீ காஃபி பஜ்ஜி. இங்கே வந்து அந்த உளுந்த வடை நிறையா சேல்ஸ் ஆகுது. நம்ம தமிழ்நாடு பக்கம் வந்து அந்த நேஷனல் ட்ராவல்ஸு, அதுக்கப்புறம் ஒய்பிஎம்மு, எஸ்பிஎம்மு, பாக்கியலட்சுமி ட்ராவல்ஸு, அந்த மாதிரி வந்து ட்ராவல்ஸ் கொஞ்சம் ஃபேமஸான ட்ராவல்ஸ் இருக்கு இல்லையா? இங்கே கர்நாடகா ஃபுல்லாக விஜய் ஆனந்த் அந்த விஆர்எல் டிரான்ஸ்போர்ட்னு நினைக்கிறேன். எக்கச்சக்கமாக இருக்குங்க. கர்நாடகாவும் சரி, இல்லை அதர் ஸ்டேட்டுக்கும் சரி, எங்கே போனாலும் பெங்களூர்லேருந்து எக்கச்சக்கமான பஸ்ஸு விஜயானந்தா தான் இருக்குது. இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் அந்த ஆப்போசிட்டில் போகிற பஸ்ஸு எல்லாமே அவர் பத்திரஹள்ளி. இந்த ஊர் பேர் வந்து பத்திரஹள்ளி. ஆப்போசிட்டில் பெங்களூர் நோக்கி போகிற பஸ்ஸில் நாலு பஸ்ஸு போச்சுன்னா அதில் ஒரு பஸ்ஸு வந்து விஜயானந்த். எக்கச்சக்கமாக இருக்குது பஸ்.
இது ஏதோ பெரிய ஊர் போல். இங்க பாருங்க, look at me Kerala bus K L thirty five B six zero double six black stallion. Hiriyur அப்படின்னு ஒரு ஊர் இது. நல்ல பெரிய ஊராக இருக்குது. லுக் அட் மீ ஹார்ஸ் படத்தை குதிரை படத்தை போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி போகிறது வந்து கர்நாடகா பஸ்ஸு கருடா. எல்லாம் ஓவர்டேக் தான், எந்த பஸ்ஸுமே இது பண்ணக்கூடாது, பறக்கிறாப்புல. ஹொசதுர்கா பெல்லாரி பூனே அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு. பெலாவி நிறைய போகும். ஆ ஹம்பிக்குன்னு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னே காட்டவே இல்லையே. எனக்கு தெரிஞ்சு இது எட்டாவது டோல்கேட்டா ஒன்பதாவது டோல்கேட்டான்னு தெரியலங்க. வந்துக்கிட்டே தான் இருக்குது. மணி கரெக்டாக ஆறரை, சாரி மணி கரெக்டாக அஞ்சு, ஆறரை மணி தப்பாக சொல்லிட்டேன். மணி கரெக்டாக அஞ்சு, அஞ்சு ஒன்று ஆகுது. குளிர், சரியான குளிர். டிரைவர் வந்து ரொம்ப டேஞ்சராக வண்டி ஓட்டுறாரு. கொஞ்சம் தூங்குவோன்னு தூங்கணும் அப்படின்னா ஹாரனை போட்டு வெளிக்கு விட்றாரு. இல்லைன்னா எவன் மேலேயாவது இடிக்கிற மாதிரி போய் வண்டியை ஓட்டுறாரு. கேட்டோம் அப்படின்னா எனக்கு தம்பி டைம் ஆகுது தம்பி, அங்கே கொண்டு போயிட்டு எல்லாரையும் இறக்கி விட்டு திரும்ப வரணும் தம்பி அப்படிங்கிறாரு. எப்படி போகுது பாருங்க ரோடு. என்ன பண்ணுறது பாருங்க. ஹாஸ்பேட்டி வந்து இன்னும் இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தான். அங்கேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹம்பி வந்துடும். இப்போ ஒரு ஆறு மணிக்கெலாம் நம்மளை கொண்டு இறக்கி விட்ருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
செம்ம டிரைவிங் ஸ்கில்லுங்க, சரியான டிரைவிங் ஸ்கில். அடிச்சு புரட்டி கொண்டு வந்துட்டாருங்க. ஏன்னா பஸ்ஸு நடுவில் வந்து ஒன்றரை மணி நேரம் பிரேக் டவுன் ஆகி அதுக்கப்புறம் வேறு பஸ்ஸு கொடுத்து அந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பஸ்ஸை வந்து ஒரு ரெண்டு இடத்துல எதையோ அவர் நிப்பாட்டி போட்டார், அவர் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. அவ்வளவு இருந்தும் அந்த பஸ்ஸை அங்கே எடுக்கும்போது மெஜஸ்டிக் பெங்களூர் மெஜஸ்டிக்கில் எடுக்கும்போது சொன்னது ஆறு மணிக்கு இறக்கி விட்ருவோம் தம்பி அப்படின்னாரு. கரெக்டாக நறுக்கி கொண்டு வந்துட்டார் பாருங்க. மாரியம்மனஹள்ளி பேர், ஊர் பேர் வந்து மாரியம்மன் ஹள்ளி. அதை வந்து இவங்க மாரியம்மனஹள்ளின்றாங்க. அதுக்கப்புறம் ஹொசப்பெட்டி, அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஹொசப்பதின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்களா இல்லை கொசப்பட்டின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்களா தெரியல. இதை வந்து வின்டர் சீசன் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே பனியாக தான் இருக்குது, பனி ஊற்றுது அப்படியே குளிர். பஸ்ஸுக்குள்ளே எல்லா ஜன்னலையும் அடைச்சி தான் வச்சுருக்காங்க. இந்த பஸ்ஸில் வந்து லாஸ்ட்டில் தான் ஒரே ஒரு வாசல் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே க்ளோஸ்டு தான், க்ளோஸ் தான், ஜன்னலை க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கு. அப்படி இருந்தும் சரியான குளிர் பஸ்ஸுக்குள்ளே வருது. இன்ஜின் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கேன், அப்படி இருந்தாலும் குளிர் தாங்க முடியல. இது ஏதோ டனல் மாதிரி இருக்குது, டனலுக்குள்ளே வண்டி போயிடுச்சுங்க. கொஞ்ச நேரம் கண்ணை மூடுனே வித்தியாசம் வித்தியாசமான இடத்துல வண்டி புகுந்து வெளியில் வருது. கொசப்பட் ரைட் கட் பண்ணால் கொஸ்பெட், ரைட் இல்லை லெஃப்ட் இல்லை லெஃப்ட் கட் பண்ணால் கொசப்பட். ஹூப்ளி, பிஜாப்பூர் எல்லாமே இது நேர் ரோடு. ஃபாரஸ்ட்டுங்க. அந்த மலையை குடஞ்சி அந்த வந்து இது டனல் வச்சுருக்கானுங்க. ஆடப்பாவிகளா, அதை பார்க்க முடியாமல் போச்சு. மலையை குடஞ்சி அதில் டனல் வச்சுருக்கானுங்க. அந்த டனலுக்குள்ளே பஸ் வந்திருக்கு. லாஸ்ட்டு அந்த வெளியில் வரும்போது தான் நான் வந்து அதை பார்த்தேன்.
கொசப்பேட்டு ஊருக்குள்ளே போகுதா என்னன்னு தெரியல, சர்வீஸ் ரோட்டில் போகுது வண்டி. பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்றது மட்டும் தெரியுது. கொப்பால் ஃபாரஸ்ட் ரேஞ்சாக இருக்குமோ? ஆமாங்க, ஃபாரஸ்ட் ரேஞ்சு. லைட்டு போட்டாருங்க. மணி அஞ்சு ஆகுது, ஆனால் ஒரு வயலும் ரோட்டில் நடமாட்டம் தெரியலங்க. நம்ம ஊரில் நேரம் எவ்வளோ பேர் நடமாடிக்கிட்டு இருப்பானுங்க. ஒருத்த ஒரு வயலும் நடமாட்டமும் இல்லையே. இங்கே தாங்க கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க. டிக்கட்ட முட்டா அக்கட்ட முட்டா நான் அடிக்குது கிடந்து. லாட்ஜ் கரெக்டாக சொன்னாங்க. கொசப்பேட்டையில் வந்து லாட்ஜ் ரொம்ப இருக்கும், நீங்கள் அங்கே போயிட்டு ரூம் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. நான் எவ்வளவோ விசாரித்தேன், ஒரு வயலும் ரூம் இல்லைன்ட்டான். வெப்சைட்டில் அடித்து அடித்து ஒன்று ஒன்றா தேடுறேன், ஒரு வயலும் ரூம் இல்லை ரூம் இல்லைன்ட்டாங்க. இது இருக்கிறதும் ஒரு இருந்த ஒரு சில ரூமுகளுக்கும் அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஒரு நைட்டுக்கு. இந்த விஷய பூஜா ஹாலிடே அப்படின்றதுனால அவ்வளோ ரேட்டு சொன்னாங்க.
இப்பயே அறுபது போகிறாருங்க, இதுலேயே அறுபது போகிறாரு. ஊருக்குள்ளே தான் வண்டி போகுது, இதுலேயே அறுபது. அப்புறம் பைபாஸில் என்ன போக்கு வந்திருப்பாருன்னு பாருங்க. அசுரத்தனமான வேகம். ஏதோ கோவில் இருக்கு போலங்க. ஏதோ அடிச்சுக்கிட்டு போகிறாங்க. ஏதோ கோவில் போல. பஜனைக்கு போகிறாங்களா இல்லை வந்து தசராவோட செட்டு இன்னும் கன்டினியூ பண்ணுறாங்களான்னு தெரியல. கொசப்பேட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இப்போ வந்து ஹம்பியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. பதினஞ்சு கிலோமீட்ரு. திடீர்னு அவர் வந்து கங்காவதியாக போகிறேன்னு கேட்குறாரு டிரைவர் வந்து. நான் அவ்வளவு பேசி அவர்கிட்ட என்னை வந்து ஹம்பியில் இறக்கி விட்டுறியான்னு பேசி மல்லு கட்டி உட்காந்துருந்தா, பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் நீ என்ன கங்காவதியாக போகிறேன்னு கேட்குறாரு. இவரை நம்பி எப்படி நம்ம இதில் ட்ராவல் பண்ணுறது? கொஞ்சம் சிரமந்தான். எட்டு மணிக்கு தான் ஏஎஸ்ஐ சைட்டு வந்து அந்த இதை ஓப்பன் பண்ணுவாங்கன்னு போட்டிருக்கு. எட்டு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும். நம்ம வந்து ஆறு மணிக்கெலாம் அங்கே போயிடுவோன்னு கூகுள் மேப்பில் போட்டோன்னா ஆறு மணிக்கு ரீச் ஆயிருவீன்னு காட்டுது. ஸோ ரெண்டு மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணணும் பஸ் ஸ்டாண்டில். முன்னாடி தெரிகிறது எல்லாமே ஹில்ஸுங்க. ஏதோ ஃபோர்ட் ஏரியான்னு நினைக்கிறேன். இது லாரிகளாக நிற்கிது, எக்கச்சக்கமான லாரி நிற்கிது. இல்லை மண்ணுன்னு ஏற்றிட்டு போக வந்திருக்காங்களான்னு தெரியல. ஆமாம், ஏதோ ஃபோர்ட் ஏரியா. சுற்றி தெரியுது எல்லாமே மலைகள் தான்.
Hampi பத்தொம்பது கிலோமீட்ரு போர்டே இருக்குது. அதில் ஹம்பி நைன்டீன் கிலோமீட்டர்ஸ்னு போர்டு இருக்குது. ஆனால் கொஸ்பேட்டிலேருந்து கொசப்பேட்டிலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தான் காமிச்சது. மேப்லேயும் பதினெட்டு தான் காமிச்சது. இங்கே நேஷனல் ஹைவே போர்டில் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது காட்டுது. பார்க்கலாம். முன்னாடி ஒரு ட்ராவல்ஸ் ஒன்று போகுது பாருங்கள். சீபேர்டு சீபேர்டு இங்கெல்லாம் இருக்குதுங்க. சீபேர்டு வந்து மதுரையில் நான் பார்த்துருக்கேன். மதுரைக்கு போகிறது பார்த்துருக்கேன். நாகாலாந்து பிஸ்னஸ் கிளாஸ் ஃபாரஸ்ட் போகுது பஸ்ஸு. சூப்பராக இருக்குது ஏரியா. எப்படி இருக்கு பாருங்க முன்னாடி. ஃபாரஸ்ட்டுங்க. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் விஜயநகர பேரரசு இருக்கு போல். வெளியே போர்டு வச்சுருந்தாங்க, welcome to Vijayanagara Samraj அப்படின்னு. அங்கே இருக்க நிறைய ரெசார்ட் இருக்கு. அந்த ரெசார்ட்டில் வந்து நம்ம விசாரித்து ரூம் எடுத்துக்கிறணும். வந்து இங்கே பக்கத்தில் தங்குறதாங்க பெஸ்ட்டு. லாங்கில் லாங்கில் தங்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒவ்வொரு டைம் வந்து வந்து போகிற மாதிரி இருக்கும். இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு குறைஞ்சது மூணு நாள் வேணும். மூணு நாள் நாலு நாள் வேணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய இடம். மாட்டு வண்டி, நம்ம ஒரு மாட்டு வண்டி மாதிரியே வருது.
லாட்ஜ் எக்கச்சக்க லாட்ஜ் இருக்குங்க. கித்தூர் முன்னாடி போகிற வண்டியோட போர்டு போட்டிருக்காங்க, கித்தூர். ஹம்பி வந்தாச்சுங்க ஒரு வழியா. எதிராக தெரியுது பார்த்தீங்களா, அது எல்லாமே சைட்ஸு. ஸோ இந்த பஸ்ஸில் தான் வந்தோம். ஒரு வழியாக நம்மளை கொண்டு ஹம்பியில் இறக்கி விட்டாங்க. பஸ்ஸை மாற்றி அதை மாற்றி எவ்வளோ பிரச்சனை பண்ணி ஃபைனலாக ஹம்பியை ரீச் பண்ணியாச்சு. இந்த பஸ்ஸு தான். ஹம்பியில் என்னென்ன பிளேஸ்கள் பார்க்குறோம் அப்படின்றத அடுத்த விளாகில் பார்க்கலாம்.